வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். தஞ்சையில் திருமாவளவன் ஆற்றிய உரை காணொலியை இப்போது பார்க்கலாம்.
திருமாவளவனுக்கு எதிராக, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எதிராக விமர்சனங்களை செய்தால் விடுதலை சிறுத்தைகள் ஆத்திரப்படுவார்கள், வார்த்தைகளை கொட்டுவார்கள். எப்படி எதிர்வினையாற்ற வேண்டும், யாருக்கு எதிர்வினையாற்ற வேண்டும் என்பது நமக்கு தெரியும். ஆத்திரமூட்ட அவர்கள் அப்படி செய்கிறார்கள் என்பது நமக்கு தெரிந்திருக்கிற போது நாம் ஏன் அவர்களுக்கு எதிர்வினையாற்ற வேண்டும்? அவர்கள் எதிர்பார்க்கிற வகையில் நாம் ஏன் செயல்பட வேண்டும்? இன்னும் ஐந்து ஆறு மாதங்கள் தான் இருக்கின்றன தேர்தலுக்கு. நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஐந்து மாதங்கள் தான் இருக்கின்றன. ஜனவரியிலிருந்தே தேர்தல் ஜுரம் ஆரம்பித்துவிடும். இன்னும் கடுமையாக திமுக கூட்டணிக்கு எதிராக இருப்பவர்கள், விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் இடையிலான உறவை விரும்பாதவர்கள் திட்டமிட்டு அவதூறுகளை பரப்புவார்கள். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சமூக ஊடகங்களை நம்முடைய கருத்துக்களை பதிவிடுவதற்கான ஒரு தளமாக நாம் பயன்படுத்த வேண்டுமே தவிர அதை ஒரு கருவியாக, ஆயுதமாக அவர்களுக்கு எதிர்வினையாற்றுகிறோம் என்கிற பெயரில் பயன்படுத்தக்கூடாது. மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாருக்கும் நாம் பதில் சொல்ல தேவை. எவனும் எதையும் பேசிவிட்டு போகட்டும், எப்படியும் விமர்சித்து விட்டு போகட்டும். இழிவுபடுத்துவதாக எண்ணி அவர்கள் எதை வேண்டுமானாலும் வாய்க்கு வந்தபடி வாரி இறைக்கட்டும். அதை நாம் பொருட்படுத்தவே கூடாது. எத்தனை பட்டாளங்களை கொண்டு வந்தாலும் சிறுத்தைகள் அங்கம் வகிக்கும் கூட்டணியை எவனாலும் வீழ்த்த முடியாது என்பதாகத்தான் இருக்க வேண்டும். நாம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த கூட்டணியிலே வேறு எந்த கட்சியை சீண்டினாலும் பெரிய பக்க விளைவு ஏற்படாது. திருமாவளவனை சீண்டினால்தான் பக்க விளைவுகளை உருவாக்க முடியும் என்று கணக்கு போட்டு செய்கிறார். நாம் பேசுகிற அரசியலும் திமுக பேசுகிற அரசியலும் ஒன்று. நாம் பேசுகிற அரசியலின் பாதுகாப்பு முதன்மையானது. பெரியாரை கொச்சைப்படுத்தி பிறகு அம்பேத்கரையும் அவமதிக்கிற நிலை உருவாகும். எனவே பெரியாரின் பாதுகாப்பில் தான் நாம் பேசுகிற அரசியலும் இருக்கிறது. பெரியார் அரசியலின் பாதுகாப்பில் தான் நாம் பேசுகிற அரசியலின் பாதுகாப்பும் இருக்கிறது. திமுகவை பாஜகவுக்கு பிடிக்காது என்றால் அதிமுகவை பிடிக்கும் என்று பொருளா? அதிமுகவையும் பிடிக்காது, ஆனால் அதிமுகவோடு கூட்டணி வைக்கிறார். அப்படி என்றால் அதற்கு என்ன பொருள்? அது எவ்வளவு பெரிய நாடகம்.